Praise Lord. கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாள் காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை நம்மோடு இடைப்பட்டு பேசி கொண்டிருக்கிறது. இந்த புது நாளிலும் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். மத்தேயு சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரத்துல நான்காம் வசனம், மத்தேயு பதினெட்டு நான்கு. ஆகையால் இந்த பிள்ளையைப் போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோகத்தில் பெரியவனாயிருப்பான். தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோகத்தில் பெரியவனாயிருப்பான் என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார். பாருங்க, இங்க சீசர்கள்லாம் வந்து கேட்குறாங்க இயேசுட்ட வந்து, இயேசுவே, நான் பரலோகத்தில் யார் பெரியவனாயிருப்பான், பரலோகத்தில் வந்து யார் பெரியவனாயிருப்பான் என்று சொல்லும்போது அவர் என்ன செய்யற, ஒரு சின்ன பிள்ளையை எடுத்து அந்த பிள்ளையை அழைத்துட்டு வந்து, இந்த பிள்ளையை போல நீங்க மனம் திரும்பலன்னா என்ன செய்ய, பரலோகத்துக்கே நீங்க பிரவேசிக்க மாட்டீங்க. ஆனா அந்த பிள்ளையை போல நீங்க தாழ்த்தினீங்கன்னா நீங்க என்ன செய்ய, கண்டிப்பா பரலோகத்தில் பெரியவளா இருப்பீங்கன்னு சொல்றோம். இந்த நாட்கள் அருமையானவர்களே, ஆண்டவர் நிறைய காரியங்களை சொல்லியிருக்கிறார். இந்த நாளிலும் இந்த நாட்களிலே சீசர்கள் கேட்ட ஒரு கேள்விக்கு, பரலோகத்தில் எவன் பெரியவனாயிருப்பான், யாரு பெரியவராயிருப்பார்கள் சொல்றோம். பரலோகத்துல வந்து அந்த பரலோக ராஜ்யத்துல வரும்போது பெரியவன் சின்னவன் என்று சொல்லி பார்க்கும்போது யார் அங்க பெரியவங்களா இருப்பாங்கன்னு சொன்னா, இந்த உலகத்துல சிறியவர்களா இருப்பவர்கள், இந்த உலகத்துல சின்னவர்களா இருப்பவர்கள், இந்த உலகத்துல புறக்கணிக்கப்பட்டவர்கள், இந்த உலகத்துல எல்லாராலும் ஒதுக்கப்பட்டவர்கள் அங்கே பெரியவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டது. இப்ப ஆண்டவர் சொல்லும்போது சொல்றாரு, நீங்க ஒரு உதவி செய்தா கூட அது வேற யாருக்கும் தெரியாம செய்யுங்க. பாருங்க, ஒரு கை கொடுப்பதை இன்னொரு கை அறியக்கூடாது, வலது கை கொடுப்பது இடது கை அறியக்கூடாது. அப்படின்னா அது யாருக்கு தெரியாம செஞ்சா அந்த பலன் பரலோகத்தில் வரும். அல்லது இங்கேயே எல்லார்ட்டையும் சொல்லிட்டீங்கன்னா அது இந்த உலகத்தோடு முடிஞ்சு போயிடும். ஸோ அதாங்க சொல்லப்படுது. அப்போ இந்த உலகத்துல ரொம்ப தாழ்மை உள்ளவர்கள், வெறுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்டவர்கள், அடிமைப்படுத்தப்பட்டவர்கள் என்று எந்த நினைக்கிறீர்களோ அவர்கள் தான் பரலோகத்தில் பெரியவர்களாக இருப்பார்கள். அதான் அது சொல்லப்பட்டிருக்கு. சிறு பிள்ளைகளை பாருங்க, தன்னை தாழ்த்துகிறவன் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுல ஒரு வார்த்தை தாழ்த்துகிறவன். எங்க போனாலும் பாருங்க, நான் போ போற இடத்துல எல்லாம் பெரிய ஆளா இருக்கணும், நான் தான் பெரியவன் சொல்லி மெச்சிக்கிற உலகத்துல இருக்கிறோம். ஆனால் பரலோகத்துல வரும்போது அவங்கள இருக்க இடமே தெரியாது. ஸோ அதனால நம்ம பெரிய பணக்காரலா இருக்கிறதுனால எனக்கு பரலோகத்துல பெரிய பணம் வசதியான இடம் கிடைக்கும்னு நினைக்காதீங்க. இந்த உலகத்துல யாரெல்லாம் ஒதுக்கப்பட்டிருக்கிறார்களோ, வெறுக்கப்பட்டிருக்கிறார்களோ, அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் தான் பரலோகத்துக்கு வரும்போது எப்படி இருப்பாங்க? பெரியவர்களா இருப்பார்கள். அப்பவுமே கண்டுபிடிச்சு ஐயோ ஐயோ பாருங்க, லாசரு ஐஸ்வர்யவானை பத்தி நமக்கு தெரியும் இல்லையா? அந்த அந்த ஓமானத்தை இயேசு சொல்லும்போது சொல்றாரு, என்ன சொன்னாரு பாருங்க, இந்த ஐஸ்வர்யவான் மரித்து அவன் பாதாளத்துக்கு சென்றான் என்று சொல்லப்பட்டது. அதே போல ஒரு அடிமையானவன், ஒரு பயங்கரமான பிச்சைக்காரன், சாப்பாடே இல்லாதவன், வீடு கூடு இல்லாதவன் லாசர் என்பவன் மரித்தான். அவன் மரித்து ஆபிரகாமின் மடியிலே கொண்டு விடப்பட்டான் என்று சொல்லப்பட்டது. அப்போ அங்க யாரு பெரியவர்களா இருக்கிறாங்க பாருங்க. இவன் நினைச்சிட்டாங்க, ஐயோ பெரிய பணக்காரனுக்கு நல்ல பயங்கரமான அடக்க ஆராதனை, பயங்கரமான கூட்டம், எல்லாரும் மெச்சிக்கிட்டாங்க, ஐயோ என்ன பெரிய பணக்காரன், எவ்வளோ சம்பாத்தியம் பண்ணிட்டான், எவ்வளோ வாழ்க்கையில சக்சஸ் ஆயிட்டான், அவனை போல சக்சஸ் யாரும் நம்ம ஊர்ல சக்சஸ்ன்னு சொன்னாலே பணம் சம்பாதிக்கத்தான் சகோதரன். சக்சஸ் என்பது ஊர்ல உலகத்தை சம்பாத்தியம் பண்ணது சக்சஸ் கிடையாது. சக்சஸ் என்பது பாருங்க, இன்னைக்கு ஒரு பிச்சைக்காரனை போய் பாருங்க, அவன் பிச்சை எடுத்து பிச்சை கோடி கோடியா வச்சிருக்கான். என்ன சக்சஸ் ஆயிட்டானா? பணம் வச்சிருக்கான்னா சக்சஸா? அங்கே பணக்காரன் எங்க போயிட்டான்? பாதாளத்திலே வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறான். அப்புறம் அது மாத்திரமல்ல, அவன் வீட்டுல எச்சி இலையை சாப்பிட்டுட்டு எச்சி இலையில சாப்பிட்டுட்டு இருந்தவன் அந்த லாசரு ஆபிரகாம் மடியிலே ஒரு பாப்போம். யாரு தாழ்மையா இருக்கிறவர்கள் தான் பரலோகத்துல பெரிய ஆளா இருப்பான். இன்றைக்கு நாட்கள் அருமையானவர்களே, இந்த உலகத்தில் நீங்க ரொம்ப நெருக்கப்படுகிறீர்களோ ஒடுக்கப்படுகிறீர்களோ, எல்லாரும் யாருமே மதிக்கிறது இல்லை, யாரும் நம்ம எல்லாம் அசட்டை பண்ணுவோம், யார் வந்தாலும் பேசுறது, யார் வந்தாலும் திட்டுறது, யார் வந்தாலும் இது பண்றது. காரணம் என்னன்னா அவர்கள் அவ்வளவு மதிப்பற்றவர்களா இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்கள் தான் பரலோகத்திலே பெரியவர்களா இருப்பார். இன்னைக்கு ஒரு வேளை நினைச்சு வேலை செய்யற இடத்துல கூட உங்களை எல்லாரும் ஒதுக்கி வச்சிருப்பாங்க, உங்களை கண்டுக்கவே மாட்டாங்க. ஏன்னா உங்களால் ஒண்ணும் முடியாதுன்னு நினைச்சு ஒதுக்கி வைப்பாங்க, உங்களை புறந்தள்ளுவாங்க, அலட்சியம் பண்ணுவாங்க, கண்டுக்க மாட்டாங்க, நெக்லெக்ட் பண்ணுவாங்க. எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறீர்களா? வசனம் சொல்லுது, நீங்கள் பரலோகத்திலே பெரியவர்களாக இருப்பீர்கள். பாருங்க, தாழ்த்துங்க, உங்களை நீங்க தாழ்த்துங்க. ஒன்றும் கண்டுக்காட்டாலும் பரவாயில்ல, சரி நான் அப்படியே இருந்துக்கிறேன்னு சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில் அருமையானவர்களே, எத்தனை வருஷம் ஒரே இடத்துல வேலை பார்த்து எந்த உயர்வும் இல்லாமல் அப்படியே தாழ்வா நிலையில் இருக்கிறீர்களோ? நீங்க அந்த போஸ்டுக்கு வரணும், மேனேஜர் ஆயிருக்கணும். ஆனா அந்த போஸ்ட் உங்களுக்கு கிடைக்கல, தாழ்மையா இருக்கிறீர்களோ? கண்ணீர் விட்டு கொண்டு பயப்படாதீர்கள். கர்த்தர் உங்களுக்காக ஒரு உயர்வை வைத்திருக்கிறார். சோத்திரம். பரலோகத்தில் நீங்க வந்தீங்கன்னா நீங்க எல்லாம் பெரியவர்களாய் காணப்படுவீர்கள். அதான் வசனம் சொல்லுது, பரலோக பெரியவனா இருப்பியா தெரியுமா? தன்னைத்தான் தாழ்த்துகிறவர். இயேசு கிறிஸ்து என்ன பண்ணார் தெரியுமா? சீசர்கள் எல்லாரும் உட்கார வச்சுட்டு உட்கார வச்சுட்டு தண்ணி எடுத்துட்டு போய் பக்கெட்ல தண்ணியும் டவலும் கொண்டு போய் எல்லாருடைய கால்களையும் கழுவி அந்த கால்களை துடைத்தார். துடைத்து அவர் என்ன செய்றாரா, துடைச்சிட்டே இருந்தார். எல்லாரும் கே அவர் பேதுரு சொன்னான், ஐயோ என் காலில் நீ தொடவே கூடாது. அப்ப சொன்னார், நீ தொடலாம் என்ற உனக்கு பங்கு இல்லைன்னு சொன்ன உடனே அப்ப தலையும் சேர்த்து கழுவுங்க, தலை மூழ்கிறவன் சுத்தமா இருக்கான், காலை மட்டும் கழுவுனா போதும்னு சொல்லி கால்களை கழுவிட்டு சொல்றாரு, இதை போல நீங்க ஒருவருக்கு ஒருவர் செய்யுங்கன்னு சொன்னார். அது எதை காட்டுதுன்னா தாழ்மை. ஒருவருக்கும் தாழ்மை இருப்பது அப்படிப்பட்ட தாழ்மை உள்ளவர்களை கர்த்தர் பரலோகத்துல பெரியவனாய் மாற்றுவார். இந்த நாட்கள் அருமையானவர்களே, உங்கள் பரலோகத்தில் என்ன கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். இந்த உலகத்தில் நீங்க தாழ்மைப்படலாம், வேதனைப்படலாம், ஒடுக்கப்படலாம், கஷ்டப்படலாம், ஓ எல்லாராலும் கைவிடப்படலாம். கவலைப்படாதீங்க.
ஒரு நாள் வருகிறது, உங்களை உயர்த்தும் நாள். உத்தமமும் உண்மை உள்ள ஊழியக்காரனே வா, நீ கொஞ்சத்தை உண்மை அந்த உன்னை அநேகத்தில் அதிகாரியா மாற்று என்று சொல்லி கர்த்தர் சொல்லுவார். அந்த ஒரு ஆசீர்வாதத்துக்காக தான் இந்த நாட்களிலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்கள் வார்த்தைகளை பார்க்கிறார், உன் செய்கைகளை பார்க்கிறார், நடக்கைகளை பார்க்கிறார், எல்லாத்துக்கும் பிரதிபலனை கொடுக்க வருகிறார். தாழ்மையோடு இருப்பீங்களா? தாழ்மையோடு கர்த்தர் உயர்த்தி பெரிய ஆசீர்வாதத்திலே கொண்டு போவார். அதை பெற்றுக்கொள்ளும். அது எப்படி ஒரு ஒரு பிள்ளையை போல தாழ்த்து கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். பிரச்சனைகள் எல்லாம் இருக்கலாம், எல்லாவற்றையும் மாற்றுவார். காலையில் நான் உங்களுக்காக செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, தாழ்மைப்பட்டவர்களை, தாழ்மையோடு இருக்கிறவர்களை பரலோகத்திலே பெரியவனாய் மாற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறீரப்பா. ஆண்டவரே, ஐஸ்வர்யவான் லாசருகளை அப்படித்தான் ஆண்டவரே, ஒதுக்கப்பட்டவன் பரலோகத்திலேயே அப்ரஹாமின் மடியிலே கொண்டு விடப்பட்டது போல இன்றைக்கும் கஷ்டப்பட்டிருக்கிறவர்களுக்கு ஒரு நல்ல ஆசீர்வாதத்தை எதிர்காலத்தை வைத்திருக்க ஸ்தோத்திரம். ஆசீர்வாதம் வசனத்தின்படி நடக்க உதவி செய்யும். இப்ப காலை வேளையிலே பிதா குமார் பரிசுத்த நாமத்தினாலே எல்லாரையும் மனமாற வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இந்த வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து ஒரு பெரிய உயர்வை கொடுக்கும்படி செபிக்கிறோம். கிருபைக்குள் மறைத்துக்கிறோம். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை செய்வாராக. தாழ்மையோடு இருங்கள். செயல இடத்துல, குடும்பத்துல எங்கே தாழ்மையா இருங்க. கர்த்தர் ஒரு பெரிய உயர்வை வைத்திருக்கிறார். பரலோகத்தில் நீங்க பெரியவர்களாக இருப்பீர்கள். கர்த்தர் உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து இன்னொரு லோகோஸ் வார்த்தை சந்திக்க வேண்டும். கர்த்தர் நம்ம நம்ம எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.